Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம யமுனா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கும்போது காவேரியும் விஜயும் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நிவின் வந்து அந்த மாதிரி பேசுகிறாரு, முகம் கொடுத்து பேசலை அப்படின்றதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஆனால் நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை, நீ தான் இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு. நான் என்ன உங்ககிட்ட சரி பண்ணுங்கன்னா கேட்டேன், அதுக்காக நான் அழக்கூடக்கூடாதா? என்னை நினச்சி எனக்கே அசிங்கமாக இருக்குது அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டால், ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாரு, என்னமோ உலகத்திலே வேறு ஆம்பளைங்களே இல்லைங்கிற மாதிரி அவரை நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கதறி கதறி அழுகுறாங்க. நீ அழுகிறத நிறுத்து, அழுகிறதுக்கு பதிலாக அவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு யோசி அப்படின்னு விஜய் அட்வைஸ் பண்ணுறாரு. யமுனா அமைதி அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் இதை சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, பெரியவங்க யாராவது பேசணும். எங்கள் தாத்தா சைட்லேருந்து பேசினா சரியாக இருக்காது, பேசாமல் நீ உன் அம்மா கிட்டே சொல்லி அவரை அவங்கள வந்து நிவின் கிட்டே பேச சொல்லு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து போய் நம்ம சாரதா கிட்டே பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அதாவது நிவின் வந்து யமுனா கிட்டே எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பக்குவமாக சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்படி ஒரு கல்யாணம் இவளுக்கு தேவையா அப்படின்னு தலையை தலையை அடிச்சுட்டு அவங்க அழுகும்போது, இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதாம்மா இந்த கல்யாணம் வேண்டான்னு அவளை கன்வின்ஸ் பண்ண பார்த்தோம், பைத்தியம் மாதிரி நடந்துக்கிட்டா, எங்களுக்கு வேறு வழி தெரியாமல் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நிவினை சரி பண்ணுறதுக்கு அவள் முயற்சி பண்ணுறா, நீங்கள் ஒரு வார்த்தை நிவின் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடி பேசுகிறது, இதிலெல்லாம் நான் பேசினா நல்லா இருக்குமான்னு, நீங்கள் மறைமுகமாக பேசுங்கன்ட்டு சாரதா பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு தெரியும் போதே நிவின், இங்கே பாருங்கள், உங்கள் மேலே எனக்கு நல்ல மரியாதை இருக்குது, அதை நீங்களே கெடுத்துக்காதீங்க, உங்கள் பொண்ணுங்க தான் தேவையில்லாத ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அதுக்கு துணை போகிறீங்களா அப்படின்னு அவங்களையும் வந்து அவமானப்படுத்தி பேசிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, இதுக்கு என்ன சொல்யூஷனும் தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க விஜயும் காவேரியும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.